காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 234. ஆயுர்வேதமும் மத ஆச்சரணையும். ஆயுர்வேதம் என்று மெடிக்கல் சயின்ஸாக தனியே ஒன்றை பார்க்கும்போது அதற்கு இவ்வளவு தெய்வ சம்பந்தம் கிடையாது. ஆனாலும் அலோபதி, யுனானி மாதிரி அடியோடு தெய்வ சம்பந்தமே இல்லாமலும் இல்லை. நாஸ்திகனுக்கு வைத்தியம் பண்ண வேண்டாம் என்று இந்த சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பதே அதற்கு ஒரு ப்ரூஃப். ஈஸ்வர தியானத்தோடுதான் குறிப்பாக பகவான் மகாவிஷ்ணு அமிர்த கலசத்தை பாற்கடலில் இருந்து கொண்டு வந்தபோது எடுத்த தன்வந்திரி என்ற அவதாரத்தை ஆராதித்துத்தான் ஆயுர்வேதம் அபியசிப்பது வழக்கம். அதோடு கூட நம் மத சாஸ்திரங்களுக்கு மிக பெரும்பாலும் விரோதமில்லாமலே இருக்கிற வைத்திய முறை ஆயுர்வேதம்தான். இங்கிலீஷ் மருந்துகள், சிகிச்சை முறை முதலியவற்றில் சாஸ்திரம் ஒப்புக்கொள்ளாத அனாச்சாரங்கள் ஏகப்பட்டவையாக வந்து சேரும். ஆயுர்வேதத்தில் இப்படி இல்லை. பூண்டு கீண்டு மாதிரி ஏதோ ஒன்றிரண்டு தவிர அனாச்சார வஸ்துக்கள் பெரும்பாலும் ஆயுர்வேதத்தில் கலப்பதில்லை. இவற்றுக்கும் பிற்பாடு பிராயச்சித்தம், புண்ணியாகவாச்சனம் சொல்லி பரிகாரம் வைத்திருக்கிறது. ஆஸ்திகர்கள் இங்கிலீஷ் வைத்தியத்துக்கு கூடிய மட்டும் போகாமல் இருப்பதுதான் ஸ்லாக்கியம். ஆயுர்வேதம் உடம்பில் பிடிக்க நாள் பிடிக்கிறது, இங்கிலீஷ் மருந்தானால் உடனே ரிசல்ட் தெரிகிறது என்கிறார்கள். நாளானாலும் மூலம் வரைக்கும் போய் ரோகத்தை போக்குவது ஆயுர்வேதம். இங்கிலீஷ் வைத்தியம் இப்படி இல்லை என்றும் விஷயம் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். அநேகமாக தற்கால சாந்தியாகவே அல்லோபதி சரிப்படுத்துகிறது என்கிறார்கள். அதோடு இங்கிலீஷ் மருந்திலே ஒன்றை சரி செய்து கொள்ளப் போவதில் அது சரியானாலும் ஆஃப்டர் எஃபெக்ட், சைடு எஃபெக்ட் என்றெல்லாம் வேறு பல உபத்திரவங்கள் உண்டாவது போல ஆயுர்வேதத்தில் உண்டாவதில்லை. வைத்தியம் ஆரம்பிக்கும் போது சில உபாதைகளை கிளறிவிட்டாலும் அது நீண்ட கால கோளாறாகி விடாமல் சீக்கிரத்திலேயே தணிந்து போய்விடும். வேத சாஸ்திரங்களுக்கு ஒத்துப்போவதாகவே நம்முடைய வைத்திய சாஸ்திரம் இருக்க வேண்டும் என்பது முக்கியம். உடம்பை காப்பாற்றிக் கொள்வது முக்கியம் என்பதற்காக வேத சாஸ்திர விருத்தமாக, அதாவது வேத சாஸ்திரத்திற்கு விரோதமாக எப்போதும் போகக்கூடாது. ஏனென்றால் இப்படி விருத்தமாக போனால் அதுதான் நாஸ்திகம். நாஸ்திகனுக்குத்தான் வைத்தியம் பண்ணக்கூடாதே. சமய சாஸ்திரமும் ஆயுர்வேத சாஸ்திரமும் மிக பெரும்பாலும் ஒத்துப்போகின்றவையாகும். சமய சாஸ்திரம் முக்கியமாக மனுஷனின் மூன்று குணங்களான சத்வ, ரஜோ, தமோ குணங்களில் எதுவும் ஏறி போகாமல் ஒன்றையொன்று ஈடுகட்டி கொண்டு நியூட்ரலைஸ் பண்ணி மனசை ஆடாமல் சமநிலைப்படுத்துவதற்காகத்தான் ஏற்பட்டது. சாங்கியம் என்னும் தர்சனத்தில், தர்சனம் என்றால் சுருக்கமாக ஆத்ம சாஸ்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதை பற்றி விரிவாக சொல்லியிருப்பது அடிப்படையில் வைதிக தர்மத்துக்கும் ஏற்புடையதுதான். கிருஷ்ண பரமாத்மா கீதையில் இந்த முக்குணங்களை பற்றி பல அத்தியாயங்களில் சொல்லியிருக்கிறார். சாங்கியமும் யோகமும் கைகோர்த்து கொண்டு போகிற தர்சனங்களாதலால் யோக சாஸ்திரத்திலும் திரிகுணங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கிறது.
இப்படி ஆத்ம வித்தைக்கு வேதோக்தமாக இருக்கிற சத்வ ரஜோ தமோ குண பேலன்சிங்கே தான், அதாவது இதையெல்லாம் சமநிலைப்படுத்துவது தான் நம்முடைய வைத்திய சாஸ்திரத்தில் கப வாத பித்த தாதுக்களின் பேலன்சிங்காக ஆகிறது. பிரகிருதி, மாயை, அவித்யை என்றெல்லாம் சொல்கிற ஜீவ ஜெகத் கோளாறுகளுக்கெல்லாம் முக்குணம்தான் காரணம். ஆதலால் இதுகளை பேலன்ஸ் பண்ணி மனசை சமநிலைக்கு கொண்டு வந்துவிட்டால் எல்லாம் சாந்தமாக அடங்கி போகும் என்று வேதாந்தம் சொல்கிறதென்றால், அதையே ஆயுர்வேதம் சரீர கோளாறுகளுக்கெல்லாம் கப வாத பித்தம் என்று மூன்று தாதுக்கள் தான் காரணம், அவற்றை ஒன்றுக்கொன்று ஈடுகட்டிவிட்டால் சரீரம் சௌக்கியமாய் இருக்கும் என்கிறது. சித்தத்தை வைத்து வேதாந்தம் பேசுவதையே சரீரத்துக்கு பொருத்தி ஆயுர்வேதம் பேசுகிறது. பிரகிருதியில் உள்ள இத்தனை ஆயிரம் கிருத்திரிமத்துக்கும் மூலம் மூணே குணங்களில் அடங்கிவிடுவது என்கிறார் போலவே சரீரத்துக்கு வருகிற இத்தனை ஆயிரம் நோய் நொடிகளுக்கும் மூலம் மூன்று தாதுக்கள் தான் என்று ஆயுர்வேதம் நிர்ணயம் பண்ணிவிடுகிறது. கபம் என்பது உங்களுக்கு தெரியும். சளி, க்ஷயம், ஃப்ளூரிசி, நிமோனியா எல்லாம் இதனால் வருவதுதான். முக்கியமாக சுவாச கோஷத்தை பற்றியது இது. ஆனால் இரத்த ரூபத்தில் சரீரம் முழுவதும் வியாபிப்பது. வாதம் என்றாலும் வாயு என்றாலும் ஒன்றேதான், காற்று என்று அர்த்தம். பிடிப்பு, எலும்புகளில் வலி, முடக்கு, உடம்பு கனத்து போகிறது ஆகியவையெல்லாம் இதிலிருந்து உண்டாகிறவை. ருமாட்டிசம், ஆர்த்ரிட்டிஸ், அது இது என்று ஏதேதோ பேர் சொல்கிற வியாதிகளுக்கு வாதம்தான் காரணம். காற்று என்றவுடன் மூச்சு, அதனால் சுவாச கோஷ சம்பந்தம் என்று தோன்றிவிடலாம். ஆயினும் சரீரம் பூராவுமே நாடி சலனத்தில் வாயுவின் பரவுதல் தான் ஏற்படுவதால் இதுவும் தேகம் முழுவதையும் குறித்த தாதுதான். பித்தம் என்பது பித்த நீரை முக்கியமாகவும் ஜீரணத்தில் சுரக்கிற எல்லா நீர்களையுமே பித்த நீர் பாதிப்பதால் அவை அனைத்தையும் பற்றியதாகவும் கருதப்படுகிறது. அதனால் இது ஜீரண உறுப்புகளோடு நின்று விடுவது என்று அர்த்தமில்லை. ஜீர்ணித்த அன்னசாரம் இரத்தமாகத்தானே ஆகி சரீரம் பூராவும் ஓடுகிறது. அதனால் பித்தத்தினால் ஏற்படுகிற கோளாறுகளும் தேகம் முழுவதையும் பாதிப்பதுதான். நாடி பார்த்தே மூன்றில் எந்த தாதுவின் கோளாறு என்று கண்டுபிடித்து சரி செய்ய ஆயுர்வேதம் வழி சொல்கிறது. நமக்கு குறிப்பாக சரீரத்தின் ஒவ்வொரு பாகத்தில் மட்டுமே இந்த ஒவ்வொரு தாதுவும் சம்பந்தப்படுவதாக தோன்றினாலும் இவை வாஸ்தவத்தில் தேகம் முழுவதிலும் வியாபித்திருப்பதால் ஹிருதயம், மூளை, கண், காது, மூக்கு, வாய் உள்பட எந்த கோளாறானாலும் முதலில் தாது பார்த்தே ஆயுர்வேதத்தில் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறார்கள். நம்முடைய வைத்திய சாஸ்திரம், வேதாந்த சாஸ்திரம் எல்லாம் வெளிநாடுகளுக்கு பரவிய போது இதையே கிரீஸ் முதலான தேசங்களில் 4 தாதுக்களாக 4 ஹியூமர்கள் என்று ஆக்கினார்கள். முக்குணம் 3 தாது என்பதோடு நம்முடைய பஞ்சபூத கொள்கையையும் சேர்த்து அவர்கள் 4 ஹியூமர் என்று வைத்து கொண்டார்கள். சூக்ஷ்ம அனுபவம் உள்ளவர்களுக்கே புரியக்கூடிய ஆகாச பூதத்தை அவர்கள் விட்டுவிட்டு மற்ற 4 பூதங்களை மட்டும் எடுத்துக்கொண்டார்கள். 4 ஹியூமர்களாக சரீரத்தில் உள்ள தாதுக்களை ஒருவனின் குணத்தை நிர்ணயம் பண்ணுவதாகவும் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். கபம், பித்தம், இதுவும் இன்னும் ஒரு மெலங்கலி, இதுவும் இன்னும் ஒரு தினுசான பித்தம்தான். பிளட் அதாவது இரத்தம் என்பவை 4 ஹியூமர்கள். இரத்த சுத்திகரிப்பு சுவாசத்தாலேயே நடப்பதால் இரத்தத்தை வாதம் என்று வைத்து கொள்ளலாம். இவற்றை குணங்களோடு பொருத்தி ஒருத்தனுக்கு கபம் ஜாஸ்தியாய் இருக்கிற போது அவன் எல்லாவற்றிலும் அசட்டையாக மந்தமாக அடங்கி இருப்பான் என்றும் இதை சத்துவம் மாதிரி என்று வைத்து கொள்ளலாம். காலர் அதிகமானால் ரொம்ப கோபிஷ்டனாய் இருப்பான் என்றும் இதுதான் ரஜோகுணம். மெலங்கலி அதிகமானால் அழுமூஞ்சியாக சிந்தாகிராந்தனாக இருப்பான் என்றும் இதை தமசில் ஒரு விதம் என்று சொல்லலாம். பிளட்டு ஜாஸ்தியானாலும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டவனாய் இருப்பான் என்றும் இதுவும் ரஜஸ்தான் என்று அவர்கள் வைத்து கொண்டார்கள். முக்குணம் 3 தாது என்பதில் நம்முடைய புராதனமான வைத்திய சாஸ்திரம் வைதிக சாஸ்திரத்தோடு ஒத்துப்போகிறதென்று சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்படியேதான் தர்ம சாஸ்திரோக்தமான பஞ்சகவ்யமே வைத்திய சாஸ்திரோக்தமாகவும் விதிக்கப்பட்டிருக்கிறது. பாப பரிகாரத்துக்காக தர்மசாஸ்திரம் பசுவின் பால், தயிர், நெய், சாணம், மூத்திரம் ஆகிய ஐந்தையும் சேர்த்த பஞ்சகவ்யத்தை உட்கொள்ளச் சொல்கிறது. அதையே வியாதிக்கு பின் பலகீன ஸ்திதியில் புதிதாக நோய் கிருமிகள் தாக்காதபடி தடுப்பதற்காக வைத்திய சாஸ்திரத்திலும் சாப்பிடச் சொல்லியிருக்கிறது. நம்முடைய வைதிக சாஸ்திரங்களில் பாபம் புண்ணியம் என்று சொல்லியிருக்கிற இப்படிப்பட்ட பலவற்றையே ஆயுர்வேதத்தில் ஹிதம் அஹிதம், அதாவது சரீரத்துக்கு நல்லது செய்வது கெட்டது செய்வது என்பதாக சொல்லியிருக்கும். ஆச்சாரம் புண்ணியத்திலும் அனாச்சாரம் பாபத்திலும் சேர்ப்பதல்லவா? அதனால் நம்முடைய வைத்திய சாஸ்திரத்தில் பெரும்பாலும் அனாச்சாரம் அகிதமானதாக தள்ளப்பட்டுத்தான் இருக்கும். இதனால் தான் தவிர்க்க முடியாமல் அலோபதிக்குத்தான் போக வேண்டும் என்று இருந்தால் ஒழிய மற்ற உடம்புகளுக்கு ஆயுர்வேத பிரகாரமே நம்முடைய தர்ம ஆச்சாரங்களில் நம்பிக்கை உள்ளவர்கள் சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்கிறேன். கேட்லிவர், லிவர் எக்ஸ்ட்ராக்ட் என்று எடுத்ததற்கெல்லாம் அனாச்சாரத்துக்கு போக வேண்டாம் என்கிறேன்.